அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். குரோதி ஆண்டு பிறப்பு இன்று. தமிழ் லக்கி குருவின் முக்கியமான இந்த புதிய தமிழ் புத்தாண்டினுடைய துவக்கத்தில் உங்களுக்கான வாழ்த்துக்களை, உங்களுடைய குடும்பத்தினருக்கான வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்கிறோம். கதாப்தங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த உலகம் சிருஷ்டி செய்யப்பட்டதிலிருந்து 195,58,85,126 ஆண்டுகள் ஆகிவிட்டது. பாண்டவாப்தம் துவங்கி 5127 ஆண்டுகள் ஆகிவிட்டது. கலியுகாதி தொடங்கி 5126 ஆண்டுகள் ஆகிவிட்டது. போஜராஜாப்தம் 1877 ஆண்டுகள். சாலிவாகன சகாப்தம் 1947. கொல்லாப்தம் 1199 முதல் 1200 வரை. ராமதேவாப்தம் 724 ஆண்டுகள். கிருஷ்ணராயாப்தம் 495 ஆண்டுகள். ஆங்கில ஆண்டு 2024 2025. ஹிஜ்ரி ஆண்டு 1445 46. திருவள்ளுவர் ஆண்டு 2055 56. கலியுகாதி சுத்த தினம் 1870. ஸ்ரீமத்வாச்சாரியாப்தம் 920. ஸ்ரீ ராமானுஜாப்தம் 1012. பசலி 1433 34. இப்படி ஆண்டுகளினுடைய கணக்கீடு ஒவ்வொரு சகாப்தங்களும் தொடங்கியது முதல் இன்று வரை நடந்து கொண்டிருக்கிறது. இப்படி தமிழருடைய கொண்டாட்டங்களில் குரோதி என்று சொல்லக்கூடிய பகைக்கேடு என்று விளக்கம் பெறக்கூடிய இந்த ஆண்டு 60 ஆண்டுகளில் ஒரு குறிப்பான ஒரு ஆண்டாக மலர்கிறது. அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றிகள்.
Tamil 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 lucky Guru. Tamil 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 lucky Guru. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. தாயே முதல் தமிழே, தரணியின் முதல் மொழியே. ஆதி தமிழன் நடந்த தடங்களை ஜோதி தமிழில் அடையாளம் கண்டு உயிர்மை வழி என்னும் எழுத்து மொழி ஆசானை சேர்க்கும் சொதி விழி வழி. உங்கள் உலகுக்கு ஒரு தந்த தமிழ், எங்கள் தாய்க்கு கரு தந்த தமிழ், தங்கள் வாழ்வுக்கு திரு தந்த தமிழ், உலகில் உள்ள அத்தனை பேரையும் மகிழ்விக்க வரும் தமிழ். எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ் மொழி. Tamil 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 lucky Guru. Tamil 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 lucky Guru. Tamil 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 lucky Guru.